ஒரு வாரம் லீவ் போட்டோம், வீட்டில் சாமான் கழுவு கீமான் கழுவுன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு ஆம்பளை ஒரு 2 நாள் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. அதான் பொண்டாட்டிங்க வேலைக்கு போனால் கூட இந்த சாமானை கழுவு, சாணியை தோழின்ட்டு. சனிய சனிய, இதெல்லாம் எப்படி கழுவுது இதெல்லாம்? சி, கழுவுலாம் நைட்டு சோறு போட மாட்டான். கடவுளே கடவுளே, இந்த குண்டானால ஏன் தான் கல்யாணத்தை பண்ணின்னு தெரியல. இந்த கல்யாணம் பண்ணால்தான் தொல்லையாக இருக்குது. அவள் வாரா நேராக பெட்டு மேலே பார்த்துக்கிறான். என்ன போய் காப்பி போடு, டீ போடு, சோறு ஆக்கத்தான் தலை எயித்து. இதெல்லாம் என்னைக்கு நல்லதா? ஐயோ, இதை எடுத்துன்னு போயிட்டு சுத்தமாக அவளுக்கு கவுத்து வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கேன், நைட்டு வந்து என்ன கவுத்துருவா. ஐயோ, இன்னும் வீட்டில் மாப்பிள்ளை வர்றதுதான். வேலைக்கு வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்ட்டு என்ன பொம்பளை வேலை செய்ய சொல்கிறான். பெருக்கி மாப்படிக்கணும்னா நைட் வந்தால் என்ன அடிப்பான்னு நினைக்கிறேன். ஐயோயோ, இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்காதீங்க யாரும். கல்யாணம் பண்ணிக்காதீங்க இப்போ தயவுசெய்து. மாப்பிள்ளை அடிக்கிட்டாங்கப்பா. அவ வந்து என்ன வேலை பாப்பாவா? ஒரு வேலை செய்யாம டெய்லி என்ன மாப்படி சொல்றான். எதனா சண்டை போட்டா கூட அடிக்கிறாள், சண்டை போட்டா கூட அடிக்கிறாள். ஐயோ, காலைல குடிச்ச காப்பியை கூட துடைக்காம போயிருக்கிறான். எக்ஸ்ட்ரா பாரு, எக்ஸ்ட்ரா பெட்டை பாரு எப்படி வச்சிருக்கிறா. இந்த குழந்தை துணியை கூட மடிக்காம வச்சுட்டு போறா. குழந்தை துணியை கூட மடிக்க மாட்டேன்றா. ஒரு படிக்கிற புள்ளிங்க அந்த குழந்தைகளுக்கு கரெக்டா பண்ண தேவையில்ல. பாய் அப்படி வச்சுட்டு போறா, தலைக்காணி அப்படி வச்சுட்டு போறா. நான் தான் ஊட்ட வச்சுரா தெரியல. ஐயோ, அவ ஃப்ரெண்டு வரா, காதுல கேட்சியே என் பொண்டாட்டிட்டு சொன்னாலும் வச்சியா அந்த 3 வேளை சோறு கூட போட மாட்டா. ஐயோ, நான் போயிடுறேன். வணக்கம், நான் தான் குண்டலூர் கானா முருகன். ஒரு சின்ன ஒரு வீடியோ, இது ஒரு ஜாலியான வீடியோ. யாரும் தவறாக நினச்சி தேவையில்ல, சும்மா ஜாலியாக ஒரு சிரிக்க வைக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கிறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட யூடியூப் சேனல் ஏழை மீடியா யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.